பேரரசு அவர்கள் வந்து நிறையா விஷயங்கள் என்னை பற்றி என் படங்களை பார்த்து அதெல்லாம் பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்பப்போ மனைவி இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து படங்களில் வந்து அவர் எங்கடா வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் பார்த்ததுக்கும் அவர் பண்ண படங்களுக்கும் பார்த்தோம்னா அது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா ராம்நாராயண் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் மனுஷன் நம்புறதை விட நாய் பூனை புலி இந்த மாதிரி வந்து இதை நம்பினா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய படம் அதில் வந்து ஆடு அந்த மாதிரி அவர் இது பண்ணவர். அதுக்கப்புறம் தரணிக்கிட்டையும் வேலை பார்த்துருக்காரு. ஆனால் இவர் ரெண்டும் இல்லாமல் இவர் ஒரு டைப்பில் வந்து இவருடைய படங்கள் இருந்தது. அது வந்து அவருடைய படங்களில் வந்து பெரும்பாலும் அந்த தங்கச்சி சென்டிமெண்ட்டு மிஸ் ஆகாமல் இருந்திருக்கும். அம்மா சென்டிமெண்ட்டு, அண்ணன் தம்பிங்கிறது, அதுக்கப்புறம் தப்பு பண்ணுறவன் வந்து தண்டனைக்கு உள்ளாகணும், தப்பு பண்ணுறவன் திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவான படங்களை தான் அவர் எல்லாமே பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய டைலாக்ஸில் கூட அது எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த திருப்பாச்சி டைட்டிலே எப்படி வந்தது அப்படிங்கிறது, சொல்லி அடித்தா கிள்ளி சொல்லாமல் அடித்த திருப்பாச்சி அப்படிங்கிறத விஜய் வந்து இது நீங்களே பேசுங்க நல்லா இருக்கும் பேரரசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அந்த இது பண்ணார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாடல்கள் எல்லாம் அவர் அங்கங்கே வந்துக்கிட்டு இருப்பார். தேவர் பிலிம்ஸ்லாம் எம்ஜிஆர் படமாக இருக்கும், பாட்டாக இருக்கும். வேறு சரோஜி தேவி எம்ஜிஆர் பாட்டு இருப்பாங்க. திடீர்னு தேவர் அப்படி ஒரு வக்கீல் போகிற அப்படி நீக்கிட்டு இப்படி வருவார். ஒவ்வொரு படத்துலையும் அந்த பாட்டை பாடல அப்படி டப்புன்னு எங்காவது ஒரு மரம் விழுந்து அப்படி எட்டி பார்ப்பார். தேவர்கிட்ட கேட்பாங்க, என்னென்ன அவர் டூ இட் பாயிட்டு நீங்கள் நடுவில் நடுவில் வந்து இதில் வந்து இப்படி டப்புன்னு டைன்னு கையில் கத்தியோட வந்து நிற்கிறீங்க. டே அவன் அவன் தம் அடிக்க எந்திரிச்சு போயிடுவான், வேறு எதுக்காக எந்திரிச்சு போவானுங்க. நான் அப்படி ஒரு என்ட்ரி கொடுத்து கத்தியோடு நின்னேன்னா ஓ பாட்டு முடியக்குள்ளே ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவாருன்னு சொல்லி அவனை வெளியே போக மாட்டேன்டா அப்படின்னு. அந்த மாதிரி அவர் சில டெக்னிக்கள் அவர் அப்படி அந்த மாதிரி இவரும் படத்தில் அங்கங்கே முக்கியமான இடத்துல வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவரே ஹீரோவாகவும் நடித்தார். அப்புறம் பாட்டு எழுதினார். ஆத்தாடி அந்த பாட்டு தானே, ஆத்தாடி அம்மாடி ஆத்தாடி, அது மிகப்பெரிய ஹிட்டாச்சு. ஸோ இப்படி தொடர்ந்து வந்து அவர் வந்து பல ஹிட்டுகளை கொடுத்தாரு.